Hi viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம்னா, அமெரிக்காவில் தொடர்ந்து நிறைய விமான விபத்துகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. நாமளும் அதை பற்றி பேசிட்டு தான் இருக்கோம். அதுக்கு நிறைய பேர் வந்து நிறைய விதமான கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க. இதனால தான் அமெரிக்காவில் வந்து விமான விபத்துகள் நடக்குன்னு. இப்போது நார்த் அமெரிக்காவில் கனடாவில் ஒரு சம்பவம் இதே மாதிரி நடந்திருக்கு. அதாவது விமானம் லேண்ட் ஆகிற டைமில் தீப்பிடிச்சு கிராஷ் ஆகி தலை குப்புற தலைகீழாக கவிழ்ந்து விழுந்திருக்கு. நிறைய பயணிகளுக்கு வந்து காயங்கள் உண்டாயிருக்கு. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரி உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நீங்கள் நம்ம சேனல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். அமெரிக்காவில் உள்ள மின்னபோலிஸ் அப்படிங்கிற பகுதியிலிருந்து கனடா டொரண்டோக்கு Delta Airlines flight 4819 CJR 900 series அப்படிங்கிற ஃப்ளைட் வந்து காலையில் 11:47க்கு கிளம்புது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கனடா டொரண்டோவில் இது 3 மணிக்கு லேண்ட் ஆகணும். ஸோ 3 மணி ஆகுது. லேண்ட் ஆகிறதுக்கு ஒரு ஃபியூ மினிட்ஸ் தான் இருக்குது, ஃபியூ செகண்ட்ஸ் தான் இருக்குன்னு சொல்லலாம். அந்த டைமில் என்ன இருக்குது பாருங்கள், தீ பிடிச்சிருக்கு. ஸோ தீ பிடிச்சது மட்டும் இல்லாமல் லேண்ட் ஆகிற டைமில் கிராஷ் ஆகி தலை குப்புற கீழே விழுந்திருக்கு. ஸோ தலை குப்புற கீழே விழுந்து தீ பிடிச்சி எரிஞ்சிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. பட் பனிமூட்டம் வந்து ஒரு காரணமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி இதை விட மோசமான பனிமூட்டம்லாம் இருந்திருக்கு. அப்போ விமானிகள் வந்து சிறப்பாக தான் செயல்பட்டாங்க, அந்த மாதிரி விபத்துக்கெல்லாம் நடக்கலை. பட் இப்போ மட்டும் ஏன் அந்த மாதிரி விபத்து நடந்திருக்கு அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அந்த ஃப்ளைட் வந்து என்ன மாதிரி கோர ரூபத்தில் இருக்குன்னு.
இந்த வீடியோ பாருங்கள், ஃப்ளைட் வந்து எப்படி தலை குப்புற கிடந்து தீ பிடிச்சிட்டு இருக்குன்னு. இதை பார்க்குற உங்களுக்கு வந்து மைண்டில் ஃபஸ்ட் ஒரு கொஸ்டின் வந்து வந்திருக்கும். அது என்னன்னா, என்னடா இப்படி தீ பிடிச்சிட்டு இருக்கு, கண்டிப்பாக யாராவது உயிரிழந்திருக்கணுமே அப்படிங்கிற கொஸ்டின் தானே. ஆனால் அதிர்ஷ்டவசமாக யாருமே இதில் உயிரிழக்கலை. பாருங்கள் எப்படி தீ பிடிச்சிட்டு இருக்குன்னு. உடனே தீயணைப்பு வீரர்கள் வந்து உடனே தீயை வந்து அணைச்சிருக்காங்க. ஹெலிகாப்டர் மூலமாக தீயை அணைக்க வந்து போராடி இருக்காங்க. ஓரளவு தீயை அணைச்சி முடிச்சிட்டாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய பணியாளர்கள் இருக்காங்களா, அவங்க தான் உடனே வேகமாக ஓடி வந்து அந்த ஃப்ளைட்டில் உள்ள கதவை திறந்து உள்ளே இருக்கக்கூடிய பணியாளர்களாக இருக்கட்டும் பயணிகளாக இருக்கட்டும் எல்லாரையுமே ஒரு ஒருத்தராக வெளியே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு தான் பெரிய thanks சொல்லணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இதில் 80 பேர் இருந்திருக்காங்க அந்த ஃப்ளைட்டில். அதாவது 76 பயணிகள் இருந்திருக்காங்க. அது போக பணியாளர்கள் ஃப்ளைட் பைலட் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 4 பேர் இருந்திருக்காங்க. இந்த விபத்தில் 18 பேர் லேசான காயம் அடைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை, அதுக்கப்புறம் 40 வயது பெண், 60 வயசு ஆண், இவங்களுக்கு வந்து பலத்த காயம் வந்து அடைஞ்சிருக்கு. இவங்க வந்து மருத்துவமனையில் இப்போ அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனடா அரசு அந்த ஏர்போர்ட்டை தற்காலிகமாக மூடிட்டாங்க. கிட்டத்தட்ட 200 ஃப்ளைட்டை வந்து இப்போ நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஆக்சிடென்ட் விபத்து நடந்த அந்த 2 ரன்வே இருக்குல்ல, அதை வந்து இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா ப்ராப்பராக இன்வெஸ்டிகேஷன் வந்து நடக்கணும். அதாவது இந்த விபத்து நடக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறது வந்து தெளிவாக மக்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு ஒரு நிலைப்பாடோடு இருக்காங்க. நார்த் அமெரிக்காவில் இந்த மாதத்தில் நடந்த ஒரு மோசமான சம்பவம், அதாவது மோசமான விபத்து இதுதான் அப்படின்னு மீடியாவில் வந்து சொல்லப்படுது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா TSB, Transportation Safety Board of Canada, இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விபத்துக்கான காரணத்தை வந்து நாங்கள் இன்னும் கண்டுபிடிக்கலை. அதாவது பனிமூட்டம் வந்து ஒரு காரணமாக இருக்கலாம்னு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா எப்போவுமே அங்கே பனிமூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குமா. அதாவது கடந்த வாரத்தில் மட்டுமே 2 தடவை அங்கே பனி புயல் உருவாயிருக்கு. அதே நேரத்தில் அங்கே வீசக்கூடிய காற்றின் வேகம் வந்து மணிக்கு 60 கிலோமீட்டர் இயல்பாகவே இருக்கும்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் லேண்ட் ஆகிற டைமில் வேறு எதுவும் பிரச்சனை இருந்துச்சா, ஏதாவது தகவல் முன்னெச்சரிக்கை தகவல் எதுவும் கொடுக்கப்பட்டுச்சா, இல்லை பறவைகள் எதுவும் குறுக்க வந்துட்டா, ஸோ டெக்னிக்கலாக எதுவும் ப்ராப்ளம் இருந்துச்சா அப்படின்னு நிறைய கேள்விகளை வந்து முன்னாடி வைக்கிறாங்க. பட் சீக்கிரமே நாங்கள் என்ன தவறு நடந்துச்சு அப்படின்னு மக்களுக்கு தெளிவாக புரிய வைப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நார்த் அமெரிக்காவாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், எல்லாருமே டெக்னாலஜியில் வந்து டாப்பில் இருக்காங்க. ஆனால் இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்ததுக்கு அப்புறமும் இந்த மாதிரி விபத்துகள் நடக்கிறது வந்து இனி உள்ள காலத்தில் வந்து மக்கள் வந்து விமானத்தில் பயணிக்கவா வேண்டாமான்னு யோசிக்க வச்சிரும் போல, அப்படி தான் இருக்குது நமக்கும். இந்த விபத்தில் பார்த்தீங்கன்னா பயணிகள் யாருமே உயிரிழக்கலை. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டோட டிசைன் தான். அந்த ஃப்ளைட்டை வந்து அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்களாம். அதாவது பார்த்தீங்கன்னா டெல்டா ஏர்லைன் ஃப்ளைட்டில் இது வந்து அதாவது CJR 900 series, இந்த சீரியஸில் உள்ள எல்லா ஃப்ளைட்டுமே ரொம்ப சேஃபாக இருக்குமா. எந்த விபத்து நடந்தாலும் மக்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பு இல்லாத மாதிரி இதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா நார்மலாக ஃப்ளைட் வந்து ரொம்ப அகலமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஊசி மாதிரி, அதாவது அகலம் கம்மியாக நீளமாக இருக்கும், ஒரு ஆணி மாதிரி இருக்கும். அதனால் கீழே விழுந்து குப்புற விழுந்தாலும் பயணிகளுக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாத வண்ணம் வந்து இதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இதே இது வேறு ஒரு ஃப்ளைட்டில் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருந்தால் கண்டிப்பாக தீப்பிடிச்சு எரிஞ்சு மக்கள் எல்லாருமே இறந்து போயிருப்பாங்க. பட் இந்த ஃப்ளைட் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் உயிரிழப்பு வந்து இங்கே ஏற்படலை அப்படின்னு சோசியல் மீடியாவில் கனடாவில் உள்ள எல்லா ரிப்போர்ட்டர்ஸுமே ஒரு கருத்தை வந்து முன்னாடி வைக்கிறாங்க. இந்த விபத்தில் முக்கியமாக நம்ம யாருக்கு thanks சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த பணியாளர்களுக்கு தான். அவங்க மட்டும் கரெக்டாக அந்த டைமில் வந்து அந்த ஃப்ளைட்டோட டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய பயணிகள் எல்லாரையும் காப்பாற்றலைன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு உயிரிழப்பு வந்து உருவாயிருக்கும். அதுக்கப்புறம் thanks சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீயணைப்பு படை வீரர்கள் தான். அவங்களும் துரிதமாக செயல்பட்டு தீயெல்லாம் அணைச்சாங்க. மக்களே, இந்த கன்னடை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி எவ்வளோ வேகமாக வளர்ந்துட்டு வருது. அதாவது அமெரிக்கா தான் டெக்னாலஜியில் டாப்பில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்த் அமெரிக்கா, இந்தியான்னு எல்லாருமே டெக்னாலஜி வந்து டாப்பில் தான் இருக்காங்க. ஆனால் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா நம்ம அமெரிக்கா தானே. அங்கே தொடர்ந்து அதிகமான விமான விபத்துகள் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நார்த் அமெரிக்காலேயும் நடந்தாச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது ஃப்யூச்சரில் இனி விமானத்தில் பயணிக்கவே மக்கள் வந்து யோசிப்பாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் தான் உருவாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே வேஸ், நாம இன்னைக்கு நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் இதே மாதிரி வேறு ஒரு டாப்பிக்கில் நான் உங்களை மீட் பண்ணேன். Take care, bye.